பொழுது விடியறதுக்குள்ள வராக நதியை தாண்டிடணும். நாகநந்தி தம்முடைய ஆழ்ந்த பயங்கர குரல்ல சிரிச்சாரு. சிவகாமியை மட்டும் கட்டாயமா காப்பாத்தியாகணும். அன்னைக்கு ராத்திரி ஏதோ பெரிய விபரீதம் ஏற்பட போகுதுங்கிறதையும் ஒரு அபூர்வமான பயங்கரமான காட்சி தென்பட்டுச்சு. புள்ளலூர் சண்டையை பத்தி குண்டோதரன் சொன்ன விவரங்களை கேட்க கேட்க இன்னும் இன்னும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவல் ஆயனருக்கும் சிவகாமிக்கும் பொங்கி பெருகுச்சு. முக்கியமா போர்க்களத்துல மாமல்லர் நிகழ்த்திய அதி அற்புத தீர செயல்களை பத்தி கேட்பதில் சிவகாமி அடங்காத தாகம் கொண்டிருந்தா. குண்டோதரனும் குதூகலத்தோடு அந்த வீர செயல்களை வர்ணிச்சான். ஆஹா, போர்க்களத்துல எதிரிகளுக்கு இடையில புகுந்து மாமல்லர் வீர வாளை சுழற்றுனப்ப எப்படி இருந்துச்சு தெரியுமா? அது கேவலம் வாளாகவே தெரியல, திருமாலுடைய சக்கராயுதத்தை போலவே சுழன்று ஜொலிச்சுது. அந்த வாளிலிருந்து கணந்தோறும் நூறு நூறு மின்னல்கள் மின்னுச்சு. ஒவ்வொரு மின்னலும் ஒவ்வொரு எதிரியுடைய தலையை துண்டிச்சு எரிஞ்சுது. இப்படி வர்ணிச்சுட்டே இருந்த குண்டோதரன் திடீர்னு நிறுத்தி, குருவே, இங்கிருந்த வயோதிக புத்த பிக்ஷு எங்க அப்படின்னு கேட்டா. அப்பனே, நாங்க வந்ததிலிருந்து அவர் பெரும்பாலும் இங்க இருக்கிறதே இல்லை. அநேகமா சைத்தியத்திலேயே இருக்காரு. தினம் ரெண்டு தடவை இங்க வந்து எங்களுக்கு என்ன வேணும்னு விசாரிச்சுட்டு போயிடுறாரு அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. குருவே, நான் அவரை அவசரமா பார்க்கணும், பார்த்துட்டு வந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு போனா குண்டோதரன். குண்டோதர விகாரத்திலிருந்து கிளம்பி வாசல்ல வந்தப்ப சூரியன் அஸ்தமித்து அந்தி மயங்கி கொண்டிருந்த நேரம். ஆனா அன்னைக்கு சாதாரண அந்தி நேரமா காணப்படல. இரவானது திடீர்னு இருண்டு திரண்டு நாலாபுறமும் சூழ்ந்து வந்ததா தோணுச்சு. இதுக்கு காரணம் என்னன்னு குண்டோதரன் வானத்தை நோக்குனப்ப வடக்கு திக்குல மை மாதிரி கருத்து கொண்டல்கள் திரள் திரளா மேல எழுந்து வருவதை பார்த்தான். ஆஹா, இன்னைக்கு ராத்திரி பெருங்காற்றும் மழையும் திருவிளையாடல் புரிய போகுது. பகலெல்லாம் அவ்வளவு புழுக்கமா இருந்த காரணம் இதுதான் போலும் அப்படின்னு குண்டோதரன் தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டான். அவங்க தங்கியிருந்த விகாரத்திலிருந்து கொஞ்ச தூரத்துல தனித்திருந்த பாழடைந்த புத்த சைத்தியத்தை குண்டோதரன் நெருங்கினப்ப உள்ளே இருந்து பேச்சுக்குரல் வந்துச்சு. வெளியிலே இருள் கவிழ்ந்து சூழ்ந்திருந்த நிலையில சைத்தியத்துக்குள்ள குடிகொண்டிருந்த அந்த காரம் எப்படி இருந்திருக்கணும்னு சொல்ல வேண்டியதில்லை. அந்த கண்ணங்கரிய இருளுடைய உதவியால குண்டோதரன் பேச்சுக்குரல் வந்த இடத்துக்கு வெகு சமீபத்துல போய் மூச்சு கூட கெட்டியா விடாம தூண் மறைவுல நின்னான். அப்ப பின்வரும் சம்பாஷணை அவனுடைய காதுல விழுந்துச்சு. உடனே இந்த கணமே அவங்கள அழைச்சிட்டு கிளம்புங்க. பொழுது விடியறதுக்குள்ள வராக நதியை தாண்டிடணும். வழியில் இருக்கிற கிராமங்கள்ல வண்டி கிடைச்சா ஏத்திக்கிட்டு போங்க. எப்படியோ நாளைக்கு சூரியோதயத்துக்குள்ள வராக நதியை தாண்டிடுங்கன்னு நாகநந்தி சொன்னாரு.
அவங்க கிளம்ப மறுத்தா அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு. கிளம்ப மறுத்தா தொல்லதா, ஏதோ ஒரு பிசகுனால நான் போட்ட திட்டமெல்லாம் வீணா போயிடுச்சு. ஆனாலும் புத்த பகவானுடைய அருளால எல்லாம் ஒழுங்காயிடும். அவங்க கிட்ட எதையாச்சும் சொல்லி புறப்பட செய்யுங்க. இங்க பெரிய சண்டை நடக்க போவதா சொல்லுங்க. இதெல்லாம் எதுவும் பழிக்கலைன்னா திருப்பாற்கடல் உடைப்பு எடுத்துட்டு தான் சொல்லுங்க அப்படின்னு நாகநந்தி சொன்னாரு. சுவாமி, என்ன சொல்லுறீங்கன்னு வயோதிக புத்த பிக்ஷு கேட்டாரு. ஆமா, திருப்பாற்கடல் ஏற்கனவே அலைமோதிட்டு இருக்கு. புத்த பகவான் கருணையினால இன்னைக்கு மழை பெஞ்சா கட்டாயம் கரை உடச்சுக்கும் அப்படின்னு சொல்லி நாகநந்தி தம்முடைய ஆழ்ந்த பயங்கர குரல்ல சிரிச்சாரு. இன்னும் அவர் சொன்ன மொழிகள் முன்ன காட்டிலும் மெதுவான குரல்ல வெளிவந்துச்சு. அப்படியும் அவங்க கிளம்பாம உடைப்பு எடுத்து வெள்ளமும் வந்துட்டா என்ன செய்யணும் தெரியுமா? விகாரத்துல இன்னும் ஒரு தெப்ப மீதி இருக்கிறது இல்லையா, அதுல அவங்கள ஏத்திட்டு போன மாசம் பார்த்த பாறை மேட்டுக்கு போய் சேருங்க. மற்றவங்க எப்படி ஆனாலும் பரவாயில்ல, சிவகாமியை மட்டும் கட்டாயமா காப்பாத்தியாகணும், தெரியுமா சுவாமி அப்படின்னு சொன்னாரு. இப்படிப்பட்ட சம்பாசனையில கடைசி பகுதியை கேட்டுட்டு இருந்தப்ப குண்டோதரனுக்கு நெஞ்சு படபடன்னு அடிச்சிருச்சு. நாகநந்தியோட சிரிப்பு அவனோட தேகத்தை சிலிர்க்க செஞ்சுது. அன்னைக்கு ராத்திரி ஏதோ பெரிய விபரீதம் ஏற்பட போகுதுங்கிறதையும் அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு தன்னுடைய தலையில சாஞ்சிருக்குதுங்கிறதையும் அவ உணர்ந்தா. அந்த காரியத்துல தனக்கு உதவி புரியும்படி தான் வழிபடுற தெய்வமாகிய பழனி மலையில வீற்றிருக்கிற முருக கடவுளை வேண்டிக்கிட்டான். சம்பாஷணை முடிஞ்சதும் பிக்ஷுக்கள் ரெண்டு பேரும் சைத்தியத்திலிருந்து வெளியில வந்தாங்க. அவங்கள பின்தொடர்ந்து குண்டோதரனும் வந்தான். இதுக்குள்ளாக மாலை போய் ராத்திரி வந்து நல்லா இருட்டிருச்சு. வடகிழக்கிலிருந்து திரண்டு வந்த மேகங்கள் வானத்தை பெரும்பாலும் மூடியிருந்தாலும் தெற்கிலும் மேற்கிலும் இன்னும் சில நட்சத்திரங்கள் தெரிஞ்சுது. சைத்தியத்திலிருந்து வெளியேறிய பிக்ஷுக்கள்ல ஒருத்தர் பக்கத்துல இருந்த விஹாரத்தை நோக்கி போனாரு. இன்னொருவர் சைத்தியத்தை சுத்திட்டு தென்மேற்கு திசையை நோக்கி போனாரு. ஒரு கணம் குண்டோதரனுடைய மனசுல ஒரு போராட்டம் நிகழ்ந்துச்சு. விஹாரத்துக்கு போய் ஆயனருக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டாமான்னு அவன் நினைச்சான். ஆனா என்ன விதமா எச்சரிக்கை செய்யறது? எப்படியும் அவங்க காப்பாற்றப்படுவாங்க அப்படின்னு மேற்படி பிக்ஷுக்களுடைய சம்பாசனையிலிருந்தே நல்லா தெரிஞ்சுது. அதனால அந்த சந்தர்ப்பத்துல தன்னோட வேலை நாகநந்தியை பின்தொடர்வதுதான் அப்படின்னு குண்டோதரன் தீர்மானிச்சான். அவ்விதமே அவரை பின்தொடர்ந்து குண்டோதரன் கொஞ்சம் தூரத்திலேயே நடந்து போனான். கொஞ்ச தூரம் போனதும் ஒரு மரத்துக்கு பின்னாடி கட்டியிருந்த குதிரையை அவிழ்த்து அதில் நாகநந்தி ஏறிக்கிட்டாரு. ஆஹா, திருட்டு போன குதிரை மறுபடியும் கிடைக்க போகுது அப்படின்னு குண்டோதரன் நினச்சிக்கிட்டான். கணத்துக்கு கணம் வேகமாகிட்டு இருந்த காத்துனாலையும் இருட்டுனாலையும் நாகநந்தி குதிரை மேலே ஏறிய போதிலும் மெதுவாகவே போக வேண்டியதா இருந்துச்சு. அதனால அவரை தொடர்ந்து போகிறது கஷ்டமா இல்லை. சில சமயம் குதிரை அடி சத்தம் முன்னால கேக்குதோ பின்னால கேக்குதோ அப்படிங்கிறது சந்தேகமா இருந்துச்சு. ரெண்டு பக்கத்திலும் கேட்பது போலவும் இருந்துச்சு. இது வீண் பிரமைன்னு நினைச்சிட்டு மேலே போனா குண்டோதரன்.
ஏறக்குறைய மூணு நாழிகை வந்ததுக்கு அப்புறமா எதிரில் நீண்ட மலைத்தொடர் மாதிரியான ஒரு இருண்ட கரை நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் தென்பட்டுச்சு. அதே சமயத்துல கண்ணை பறிக்கிற மின்னல்களுடனும் அண்டம் அதிரும் இடி முழக்கங்களுடனும் மழை பெய்ய தொடங்குச்சு. மின்னல் வெளிச்சத்துல நாகநந்தி மேட்டோரமா இருந்த ஒரு மரத்துல குதிரையை கட்டிட்டு அந்த கரை மேல ஏறுறது குண்டோதரனுக்கு தெரிஞ்சுது. அதே இடத்துல மேட்டு மேல அவனும் ஏறுனான். மழையில நனைஞ்ச காரணத்தினால கரையுடைய மண் சேராகி வழுக்க தொடங்கி விட்டபடியால மேட்டுல ஏறுவது அவ்வளவு சுலபமா இல்லை. கடைசியா கரையோட அடியிலிருந்து வளர்ந்திருந்த மரத்துடைய உதவியால கஷ்டப்பட்டு ஏறி குண்டோதரன் கரை உச்சியை அடைஞ்சப்ப பளீர்னு வீசிய மின்னல் வெளிச்சத்துல ஒரு அபூர்வமான பயங்கரமான காட்சி தென்பட்டுச்சு. கரைக்கு அப்பால இருந்து திருப்பாட்கடல்ங்கிற ஏரி புயல் காற்றுனால கொந்தளிச்சுது. ஒரு மகா சமுத்திரத்தை போல அலைமோதிட்டு காட்சி கொடுத்துச்சு. கொந்தளிச்சு எழுந்த அலைகள் மின்னல் வெளிச்சத்துல வெள்ளை வெளையர்னு ஜொலித்தபடியால உண்மையிலேயே திருப்பாட்கடல்ங்கிற பேரு அந்த ஏரிக்கு அந்த சமயம் ரொம்ப பொருத்தமா இருந்துச்சு. அதே நேரத்துல குண்டோதரன் நின்ன இடத்துக்கு கொஞ்ச தூரத்துல அவனோட உடம்புடைய ரத்தத்தை எல்லாம் சுண்ட செய்யும்படியான இன்னொரு பயங்கரமான தோற்றமும் தென்பட்டுச்சு. அலைமோதிய ஏரிக்கரையில கைய உயர தூக்கிட்டு நின்ன நாகநந்தி ஹா ஹா அப்படின்னு பேய் குரல்ல சிரிச்ச சத்தமானது புயல் முழக்கத்துடைய ஓசையையும் அலைகளுடைய ஆரவார ஒளியையும் அடக்கிட்டு மேலெழுந்துச்சு. நாகநந்திக்கு பக்கத்துல ஏரிக்கரையை பிளந்துட்டு ஒரு சின்ன கால்வாய் வழியா தண்ணீர் ஓட ஆரம்பிச்சுது. நாகநந்தி அடிகளுடைய காலடியில ஒரு மண்வெட்டி கிடந்துச்சு.